பாலியல் பலாத்காரம் செய்யப்படுவதற்கு நான் மயிரடையே தப்பி வந்தாங்கிறாங்க. 17 பாலியல் புகார் பதிவு செய்யப்பட்டு இதுவரை.
இதுவரை.
சகிலா என்ன சொல்லுதுன்னா, கேரளாவிலையும் இது சகஜம், தமிழ்நாட்டிலையும் இது சகஜம்.
சகஜம் அப்படின்னு.
இப்படி ஏதாவது பாலியல் ரீதியாக உங்களை தொந்தரவு பண்ணானா செருப்பு எடுத்து அடிங்கிறாரு. ஸ்ரீரெட்டி என்ன சொல்லுதுன்னா, எங்கள்கிட்ட செருப்பு நிறைய இருக்கு.
ஒரு சில நடிகர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஷ்டப்பட்டு வர்றவங்க வேற, கட்டாயப்படுத்து தவறு தானே அப்படின்னு இருக்காங்க.
நடிகர் சங்க நிர்வாகிகள் தான் அத்தனை பேரும் இப்போ இந்த புகாரத்தை சிக்கியிருக்காங்க.
சிக்கியுள்ளார்கள்.
ஜெயமாலினி டான்ஸு, அப்போ சிலுக்கு டான்ஸு, சிடி சவுந்தரா டான்ஸு, இப்போ தமனா டான்ஸ்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கேரளாவில் வந்து உங்களுக்கு சரி, அந்த இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நடிகர் நடிகருடைய மாறி மாறி அந்த பாலியல் புகார், மீட்டு விஷயங்கள், அந்த சங்கங்கள் கலைக்கப்பட்டது, இப்படி அடுக்கடுக்கான சூழ்நிலையும் தமிழகத்திலும் வந்து அது பற்றி எரியுது. என்னன்னா காரணம்?
இல்லை, கேரளாவை பொறுத்தவரை ஹேமா கமிட்டி அறிக்கை, அதுக்கு மூலகாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடிகை பாவனா, நடிகை திலீப்பால் கார்ல 30 கிலோமீட்டர் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து கடத்த முயற்சி செய்தார். இதுதான் கேரளா சினிமா துறையை அதிர்ச்சிக்கு உள்ளாச்சு. அதிர்ச்சிக்கு உள்ளான பிறகு நீங்க ஹேமா கமிஷன் அறிக்கை உடனடியாக அந்த அம்மா ஓய்வு பெற்ற நீதிபதிக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அம்மா அத்தனை பேரையும் தனித்தனியாக கூப்பிட்டு விசாரிச்சு அரசுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அறிக்கை கொடுத்த பிறகு மீண்டும் எப்படி பத்திக்கிச்சுன்னா, மேற்கு வங்காளத்தை சேர்ந்த மித்ரான ஒரு நடிகை, அந்த அம்மா ஒரு மலையாள படத்துக்கு கொச்சிக்கு வர்றாங்க. கொச்சியில திரைப்படத்தை முடிக்காமல
பாதியிலே போயிடுறாங்க.
பாதியிலேயே கல்கட்டா போயிடுறாங்க. கல்கட்டா போன பிறகு கொச்சி போலீஸ் கமிஷனருக்கு ஒரு மெயிலை தட்டி விடுறாங்க. என்னன்னா, நான் அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யப்படுவதற்கு நான் மயிரடையே தப்பி வந்தாங்கிறாங்க. அப்போ இந்த புகாரின் அடிப்படையில தான் நீங்க விவகாரம் பெருசாகி போச்சு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 21 வயது ஒரு பெண் சினிமா வாய்ப்புக்காக வந்து அந்த அம்மா ஏறக்குறைய நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சித்திக் பல முறை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட, எந்த நீதிமன்றத்துக்கு வர்றேன், எங்க வேணா வந்து நான் சாட்சி சொல்றேன், என்னை போல பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களால் இந்த சித்திக் மீது நடவடிக்கை எடுத்து நீங்க சிறையில் தள்ளணும். அந்த அம்மா ஒரு அறிக்கை. முகேஷ் அவரு சிபிஎம் எம்எல்ஏ 2 முறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்ப அவர் முன்ஜாமீன்ல இருக்கார். இப்படி சம்பத், கனிதா சம்பத், அந்த அம்மா புகார். இப்படி இடைவேளை பாபு, மாணிக்கம் பிள்ளை, இப்படி பல பேர் மேல புகார், 17 பாலியல் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு இதுவரை
இதுவரை. இந்த பிரச்சனை எழுந்தவுடன்.
இதுக்கு பிறகு நீங்க அம்மா என்று சொல்லுகிற மலையாள நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டது.
ஆமா,
யாருமே இவ்வளவு அவசரமா கலைக்க வேண்டிய அவசியம் என்னன்னு கேள்வி எழுப்புறாங்க. ஏன் என்ன கேள்வினா, நீங்க இது ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு இந்த விசாரணை கமிஷனை கண்காணிக்க வேண்டிய நடிகர் சங்கமே கலைஞ்சு போச்சு.
கலைஞ்சு போச்சு.
உடனடியாக கேரளா அரசு என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஏடிஜிபி தலைமையில ஒரு காவல்துறை 4 பெண் போலீஸ் அதிகாரிகளை கொண்ட அமைக்கிறாங்க.
ஒரு குழு
அந்த குழு தான் இப்ப இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கு. யாரும் சமரசப்படுத்த முடியாத குழு அது. அந்த குழு தான் நீங்க அஜிதா பேகம், அவங்க டிஐஜி, பூங்குழலி போலீஸ் அகாடமியினுடைய டெப்டி டைரக்டர், செல்வின் ஜோசப், இப்படி பல 4 பெண் உயர் அதிகாரிகள் புகார் எங்கிட்ட கொடுங்க, நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம். இப்படித்தான் இந்த வழக்கு நகருது. இதுக்கு நடுவுல நீங்க ஷகிலா என்ன சொல்லுதுன்னா, கேரளாவிலையும் இது சகஜம், தமிழ்நாட்டிலையும் இது சகஜம்.
சகஜம்
ஏன்னா கேரளாவுல ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவுனால மலையாள படம்னால 6 படம் தான். நீங்க ஷகிலாவுடைய படம் கேரளா பூரா பட்டி தொட்டி எல்லாம் ஓடும். இத பெரிய பெரிய நடிகர் படம்லாம் ஓடலை. இதுக்காக நடிகர் சங்கம் ஷகிலா படத்துக்கு தடையே போட்டாங்க.
தடை போட்ட பிறகுதான் மோகன்லால் மம்முட்டி படம் ஓட ஆரம்பிச்சது.
ஓட ஆரம்பிச்சது.
இதுதான் கேரளா வரலாறு, தமிழ்
ம். சினிமா வரலாறு.
கேரளாவோட சினிமா வரலாறு இப்படித்தான் ஆரம்பிக்குது.
வரலாறு.
நீங்க குஞ்சுமோன் அவர் குட் நைட் பிலிம்ஸ் எடுக்கிறவர் தான், ப்ளூ பிலிம் நீலப்படம் எடுக்கிறவர் தான்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் பெரிய ப்ரொடியூசரா வந்தார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல.
ஆமா, பெரிய படங்கள். ஆமா.
குட் நைட் பிலிம்ஸ் அவர் கம்பெனி பேர்.
ம்.
பல படங்கள் எடுத்தார்.
ம்.
அப்போ இந்த புகார்கள் கேரளாவில் ரெக்கை கட்டி பறக்கிற அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலையும் இது புகைய ஆரம்பிச்சிருக்கு. எப்படி கேட்டா, ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை, அந்த அம்மா பல பேர் மேல புகார்.
ம்.
குறிப்பா
ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து அந்த அம்மா புகார் கொடுத்து பரபரப்பா பேசினாங்க.
விஷால் ரெட்டி, அந்த அம்மா இப்படி ஏதாவது பாலியல் ரீதியாக உங்களை தொந்தரவு பண்ணானா செருப்பு எடுத்து அடிங்கிறாரு.
ம். ம்.
ஸ்ரீரெட்டி என்ன சொல்லுதுன்னா, எங்கிட்ட செருப்பு நிறைய இருக்கு, செருப்பு நிறைய இருக்கு.
ம். நிறைய இருக்கு. நான் அடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ம்.
இத நீங்க சுக்கி லீக்ஸ் சுசித்ரா அந்த அம்மா அளவு கடந்த புகாரை சொல்லுது தனுஷ் மேல.
ம். ம்.
அந்த அம்மா புகார் சொல்லாத ஆளே இல்லை, அனிருத் மேல.
ம்.
ஆனா இத விசாரணை கமிஷன் இதை விசாரிக்கணும்.
ம்.
தமிழ்நாடு அரசு இத காத்துல காத்து, அதாவது காற்று தூற்றி அடிக்கும் போது அதுல காணாம போயிருது.
காணாம போயிடுது.
அப்படி இருக்கக்கூடாது.
கேரளா எப்படி வந்து ஒரு குழு ஆரம்பிச்சது, அது போல தமிழகத்துல வந்து ஒரு காவல்துறை பெண் அதிகாரிகள் மூலம் ஒரு குழு ஆரம்பிக்கணுன்றீங்க. ம்.
அப்ப அப்படி அறிவித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ள பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமா வெளியே வருவாங்க.
ம்.
இல்லைன்னா இவர்கள் அரசியல் ரீதியாக அச்சுறுத்தப்படுவார்கள்.
இல்லைன்னா ம்.
இங்க எல்லா நடிகரும் அரசியல் இருக்கான்.
ம்.
கேரளாவோட நடிகர்களுக்கு அரசியலே கிடையாது.
ம். ம்.
ஏதாவது தப்பி தவறி சுரேஷ் கோபி, முகேஷ் போன்ற ஆட்கள் தான் அரசியல் இருக்கான். இங்க எல்லா அரசியல், உச்சபட்ச நடிகர்கள் பூரா அரசியல்.
எல்லாமே இருக்காங்க. ம். ம்.
அப்போ அரசியல் பாதுகாப்பு இருக்கும்போது இந்த அப்பாவி பெண்கள் எப்படி வந்து புகார் கொடுப்பாங்க?
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல.
ம். இல்ல. ம்.
அப்போ அரசியல் கலப்பு இல்லாமல், இல்லைன்னா அரசியல் அழுத்தம் கொடுக்க முடியாத ஒரு போலீஸ் உயர் அதிகாரி, நீங்க திலகவதி IPS, அவங்க ஓய்வு பெற்ற டிஜிபி, அவர்கள் தலைமையில பணியில் இருக்கக்கூடிய போலீஸ் உயர் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை நியமித்தால் மட்டும்தான்
ம். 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 டிஜிபி. இதுக்கு ஒரு தீர்வுன்றீங்க.
தமிழகத்தினுடைய திரைத்துறை சார்ந்த பெண்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும். ஏன்னா இந்த அம்மா ஒரு பெண்ணிய போராளி, எழுத்தாளர், இப்படி பல முகம் கொண்ட ஒரு சமூக சிந்தனையாளர். அப்போ திலகவதி IPS தலைமையில ஒரு குழு அமைத்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் வெளியில
ம்.
கொண்டு வர முடியும்.
ஒரு சில நடிகர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஷ்டப்பட்டு வர்றவங்க வேற, கட்டாயப்படுத்துறது தவறு தானே அப்படின்னு இருக்காங்க.
ரெண்டுமே தவறு. நீங்க ஒரு பெண்ணை நீங்க அதாவது விளக்கு இருந்தா விட்டில் பூச்சிகள் வரத்தான் செய்யும், விளக்கு இருந்தா விட்டில் பூச்சி வரத்தான் செய்யும், காடு இருந்தா கலைமான்கள் வரத்தான் செய்யும்.
விட்டில் பூச்சி வரதான் சார்.
அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருது?
சமூகத்தை சார்ந்தது.
அப்போ நீங்க நடிகர் சங்கம் என்பது நடிகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பாதுகாப்பதற்கான அமைப்பு தான் அது.
ஆண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்களே.
ஆண்கள் பாதிக்கப்படுறதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஏன்னா ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் சமூகமே பாதிக்கப்படும்.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க ஒரு சமூகத்தை சுமப்பது யார்?
பெண்.
வயிற்றுல சுமப்பது யார்?
பெண் தான்.
பெண் தான். ஆண் வந்து எந்த காலத்திலையும் சமூகத்துல பாதிக்கப்படுவதே இல்லை. பாதிக்கப்பட்டாலும் மீண்டு எழுந்துருவான்.
இல்ல, இது வந்து இப்போ நடந்த சமீபமா இந்த ஆரம்ப கால சினிமா துறையில இருந்து வாழையடி வாழையாக வரக்கூடிய அந்த பிரச்சனையா நீங்க பாக்குறீங்க?
இல்ல, இது ஆரம்ப காலத்திலிருந்து வாழையடி வாழையாத்தான் வருது.
ம் ம்
நீங்க பாலிவுட்டுக்கு போங்க, பம்பாயில தாவூத் இப்ராஹிமுடைய மிரட்டலுக்கு நீங்க அடிபணியாத நடிகைகளே கிடையாது.
ம் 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 போயிட்டு வரணும்.
துபாய்க்கு போயிட்டு வரணும். துபாய்க்கு விமானத்துல துபாய்க்கு போயிட்டு வரணும்.
ம்
இல்லைன்னா அந்த நடிகை மூஞ்சியில அமிலம் தெளிக்கப்படும்.
ம் ம்
அப்ப யார் இதை காப்பாத்துறது?
ம் அதனால கட்டாயப்படுத்தியுள்ளார்கள். ம்
கேரளா இப்போ தெலுங்கு, தமிழ்நாடு தெலுங்குக்கு போன ஒரு முன்னணி நடிகை, அந்த அம்மா சொல்லுது, நான் இது போல பல அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்கேன்.
ம் ம்
குஷ்பு சொல்லுது, என்ன சொல்லுது?
ம்
என்னுடைய வேதனையும் வலியும் நான் கடந்த காலங்களில் பல விஷயங்களை மறந்துட்டேன்.
ம் ம்
என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், என்ன, பெண்கள் தைரியமா இருக்கணும், சமூகத்தை எதிர்கொள்ளணும்.
ம் ம்
இப்படி பல விமர்சனங்கள் தொடர்ச்சியா வருது.
ம்
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த சமூக அழுத்தம், பாலியல் தொந்தரவு தயாரிப்பாளர்களால, நடிகர்களால, இயக்குநர்களால தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு.
ம் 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 அச்சுறுத்தப்படுகிறது. ம்
ஏன்னா சினிமா என்பது ஒரு கவர்ச்சி, சினிமா என்பது ஒரு வகையான நீங்க கிளாமர்.
ம் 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 ம்
அப்ப இதுல பெண்கள் பலியாவது
ம்
தடுக்கப்பட வேண்டும்.
ம் ம்
ஏன்னா நீங்க இதுல அதிகமாக பலியிடப்படுகிற ஆடுகள் யாரு?
ம் பெண்கள் தான்.
பெண்கள் தான். அப்ப பெண்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு வேணும். நடிகர் சங்கமே இந்த வேலையை செஞ்சா, கேரளால நடிகர் சங்கம் தான், நடிகர் சங்க நிர்வாகிகள் தான் அத்தனை பேரும் இப்போ இந்த புகாரத்தை சிக்கியிருக்காங்க.
ம் ம் சிக்கியுள்ளார்கள். ம் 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 ம்
அப்ப தமிழ்நாட்டில் இதே நிலைமை தானே? இதை யார் விசாரிப்பது? விஷால் சொல்றாரு, நாங்க நடிகர் சங்கம் சார்பா 7 பேர் கமிட்டி, 7 பேர் கமிட்டி மீது புகார் வந்தா அப்ப 8வது கமிட்டிக்கு போடுறதா
ம் ம்.
காவல்துறை? ஏன்னா உடனடியாக சட்டம் வேலை செய்யணும், கடமை செய்யணும்.
ம்.
அப்போ காவல்துறை அதிகாரிகள் தான் உடனடியாக சட்டம் தெரியும், வழக்கு தெரியும், இப்படி பல விஷயங்கள் தெரிந்தவர்களால நீங்க நடிகர் சங்கத்தை சார்ந்தவங்களுக்கு எந்த சட்டம் தெரியாது, எந்த சரத்தும் தெரியாது.
ம். ம். இல்ல, இன்னைக்கு வரக்கூடிய நடிகைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா படித்தவர்கள், பண்பாளர்கள், அவங்க இதுக்கு இரையாகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தானே?
இல்ல, இப்போ அது ஒரு சமூக மாற்றம் நடந்திருக்கு.
ம்.
படித்த பெண்கள் அதிகமா இப்ப திரைத்துறையை நோக்கி நிறைய பேர் வர்றாங்க.
ம். ம். வந்தாலும் அவங்க கட்டுக்கோப்போடு இருக்காங்க, பாதுகாக்கிறாங்க, சட்டம் அவங்கள பாதுகாக்குதுல்ல.
இல்ல, சட்டம் பாதுகாக்கிறத விட அவங்களே பாதுகாத்துக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க இந்த பாலியல் சீண்டல் இருந்தா அந்த திரையை விட்டே போயிடுறாங்க.
ம். ம்.
பல பெண்கள் அப்படித்தான் இருக்காங்க.
ம்.
எதிர்த்து போராடக்கூடிய பெண்கள் பல பேர் இன்னைக்கு திரைத்துறையில் வந்துட்டாங்க.
ம். ம்.
எவ்வளவு பெரிய உச்ச உச்ச நடிகராக இருந்தாலும் அவர்கள்ட்ட தப்பி போறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் சமூகம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டு வருகிறது என்பதற்கான அடையாளம் தான்.
ம். ம். கவர்ச்சியா நடிக்கிறாங்களே, அதை தவிர்க்கலாம்ல. அவங்களும் வந்து அது போல தானே பாக்குறாங்க.
இல்ல, ஆமா ஆமா, அதாவது
ஓ, ஒரு பாலியல் ஆளாக்கப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு புகார் சொல்லக்கூடிய வந்து நடிகைகள் கவர்ச்சியா நடிப்பதுக்காக அதையும் குறைச்சிக்கலாம்ல.
இல்லைங்க, அதாவது இல்ல அதாவது இல்ல, அது என்னன்னா சினிமா என்பது பாலியல் உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய ஒரு கருவியா மாறி போச்சு.
ம். ம். ம்.
ஜெயமாலினி டான்ஸு, அப்போ சிலுக்கு டான்ஸு, CD Soundara dance, இப்ப தமனா டான்ஸ்.
ம். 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 ம்.
ஒரு படத்துல
காலற்றுக்கேற்றாப்பல் மாறி விடுகிறார்கள்.
அப்ப இதுதான் சினிமான்னு ஆயிப்போச்சு.
ம்.
ரசிகர்களை குஷிப்படுத்துவதற்கு நடிகை குத்தாட்டம் போடணும், இதுதான்.
ம். ம். அதுதான் ரசிக்கிறாங்க. ம்.
அப்ப இதெல்லாம் நீங்க மிக மலிவான ரசனை, இந்த மலிவான ரசனை உள்ள படங்களை தயாரிப்பாளர்களை தயாரிப்பதை நிறுத்திவிட வேண்டும்.
ம். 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 நிறுத்திக்கணும். நிச்சயமாக நீங்க சொன்னது போல் வந்து தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து முன்னாள் டிஜிபி அம்மையார் திலகவதி தலைமையில வந்து ஒரு குழு அமைப்பாங்க சொல்லிட்டு உங்கள் வாயிலாக அந்த கோரிக்கை வைத்திருப்பீர்கள். நிச்சயமா இது நடக்கும் என்று நாம் நம்பிக்கையோடு காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.